இவ்வளோ நாளாக இதற்காகத்தான் நான் வெயிட் பண்ணேன். ICC தொடரில் ஜெயிக்க அவர் மாதிரியான ஆள் தான் வேணும். அதற்காகத்தான் நான் இவ்வளோ நாளாக காத்திருந்தேன் என்று இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மா வங்கதேச அணிக்கு எதிரான வெற்றிக்கு பிறகு கூறியுள்ளார். அதை பற்றி தான் பார்க்க இருக்கோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ரெ செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிறேன் அனைத்து வீடியோ வரும். வாங்க, இரண்டு வீடியோக்குள்ளே போய் முழுசாக தெரிஞ்சுக்கலாம். இந்தியா மற்றும் வங்கதேச அணிகளுக்கு இடையேயான சாம்பியன்ஸ் டிராபி தொடரின் இரண்டாவது லீக் ஆட்டத்தில் ஆடிய இந்திய அணியானது சிறப்பாக விளையாடி 6 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இந்த சூழ்நிலையில் வெற்றிக்கான காரணம் குறித்து இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மா சில முக்கியமான கருத்துக்களை கூறியுள்ளார். இந்த போட்டியில் டாஸ் வென்று முதலில் பேட் செய்த வங்கதேச அணி இந்திய அணியின் சிறப்பான பந்து வீச்சை தாக்குப்பிடிக்க முடியாமல் ஆரம்பத்தில் விக்கெட்களை இழந்தது. இதன் பிறகு ஹரிதாய் மற்றும் அலி ஆகியோரின் சிறப்பான ஆட்டத்தால் 228 ரன்கள் குவித்தது. இதில் சிறப்பாக விளையாடிய ஹரிதாய் 100 ரன்கள் குவித்து தன்னுடைய சதத்தை பதிவு செய்தார். அதேபோன்று அலி தன்னுடைய 68 ரன்கள் குவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதன் பிறகு வெற்றி இலக்கை நோக்கி களமிறங்கிய இந்திய அணிக்கு வழக்கம் போல இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மா கடந்த உலகக்கோப்பை போன்றே சிறப்பாக அதிரடியாக விளையாடி 41 ரன்கள் எடுத்து வெளியேறினார். மறுமுனையில் துணை கேப்டன் சுமன் கில் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி 101 ரன்கள் குவித்து கடைசி வரை ஆட்டமிழக்காமல் இருந்து இந்திய அணியின் வெற்றியை உறுதி செய்தார். இறுதியில் KL ராகுல் 41 ரன்கள் குவிக்க இந்திய அணியானது 46.3 ஓவர்களில் 4 விக்கெட்களை இழந்து 231 ரன்கள் குவித்து வெற்றி பெற்றது. இந்திய அணியின் வெற்றிக்கு காரணம் குறித்து ரோஹித் சர்மா கூறும்பொழுது, நீங்கள் எந்த விளையாட்டையும் விளையாடுவதற்கு முன்பாக நம்பிக்கையோடு செயல்பட வேண்டும். வெற்றி இலக்கை துரத்தும் பொழுது வெவ்வேறு உணர்ச்சிகள் வெளிப்படும். நாங்கள் ஏற்கனவே அந்த சூழ்நிலையில் தான் இருக்கின்றோம். டிரெஸ்ஸிங் ரூம் சூழ்நிலை அமைதியாக வைத்திருக்க வேண்டும். அது நிறைய அனுபவம் தரும். கில் மற்றும் KL ராகுல் இருவரும் அமைதியாக இருந்து சிறப்பாக விளையாடியிருக்கின்றார்கள். இந்த மைதானத்தில் புல்கள் அதிகமாக இல்லாததால் ஆடுகளம் மெதுவாக இருக்கும் என்று எங்களுக்கு தெரியும். பேட்டிங் மற்றும் பந்துவீச்சு என இரண்டிலும் சூழ்நிலைக்கு தகுந்தவாறு எங்களை தகவமைத்துக் கொண்டோம் என்று நான் நினைக்கின்றேன். முகமது சமிக்கு இந்த போட்டி சிறப்பாக அமைந்திருப்பதில் எனக்கு மகிழ்ச்சி. நான் அவரின் கம்பேக்குக்காக நீண்ட காலம் காத்திருந்தேன். அவரின் தரம் என்னவென்பது எனக்கு தெரியும். மேலும் அவர் நமக்காக என்ன செய்வார் என்பதும் நமக்கு தெரியும். மேலும் பெரிய தருணங்களை முன்னேற்றுவதற்கு அவரை போன்ற ஒரு வீரர் நிச்சயம் தேவை. மேலும் கில் இந்த போட்டியில் சிறப்பாக விளையாடினார். அவர் ஒவ்வொரு போட்டியிலும் தன்னுடைய சிறப்பான ஆட்டத்தை செயல்படுத்தி வருகின்றார். அக்சர் பட்டேல் கேட்சை நான் தவறவிட்டது தவறு தான். நாளை நான் அக்சர் பட்டேலை இரவு உணவுக்கு கூட்டிச் செல்ல வேண்டும். அவரது ஹேட்ரிக் விக்கெட் வாய்ப்பை மிஸ் செய்தேன். அது ஒரு எளிய கேட்ச். அதை தவறவிட்டதால் தான் வங்கதேச அணி பெரிய பார்ட்னர்ஷிப்பை உருவாக்கி எங்களுக்கு நெருக்கடி அளித்தது. ஆனால் வெற்றி பெற்றது. இறுதியாக வெற்றி பெற்றது எங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கின்றது என்று கூறியுள்ளார்.